எந்த மொழி கொள்கையை எதிர்த்து பேசுறோம்னே தெரியாம இந்தின்ற வார்த்தையே சொல்லாம இந்தி திணிப்புக்கு எதிராக பேசுவதா சொல்லிக்கிறாங்க. அது இந்தி திணிப்புக்கு எதிரானதுன்னு ஒருத்தர் விளக்க உரை எழுதுறாரு. ஆமா, இவர் திருவள்ளுவர் பனையூரில் உட்கார்ந்து இரண்டடியில் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதி கொண்டிருக்கிறார். அதற்கு நாளை வேறு ஒருவர் வந்து உரையா உரை எழுதி கொடுப்பார். திருவள்ளுவர் பழந்தமிழ் எழுதினார், அதனால உரை எழுத வேண்டியது இருக்கிறது. நீ சினிமா நடிகர், ஒரு சினிமா நடிகர் பேசுற பேச்சே மக்களுக்கு புரியல அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தர் பேசி புரியல, இப்போ அவர் கடைசியில இந்த பக்கம் உறுதியா வந்து நின்னுட்டாரு. இப்ப நீயும் புதுசா வந்து புரியாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எங்க போய் நிக்க போகுதுன்றதை யோசிச்சு பார்க்கணும். அந்த விவாத நிகழ்ச்சியில் என்ன நடந்தது அப்படின்னா, பெரியாரின் கருத்துக்களாகிய பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கான வாய்ப்பு அதில் கிடைத்தது. தலைப்பு என்ன? மும்மொழி கொள்கை, மாநில உரிமை போராட்டம், இதை முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுப்பதற்கான அவசியம் என்ன என்பதுதான் தலைப்பு. சில விஷயம்லாம் நம்மளே யோசிக்க முடியாத பல விஷயங்களை முதலமைச்சர் யோசித்து சொல்லுகிறார். போர்டுல இருக்கிற ஹிந்தியை அழிச்சிட்டா ஹிந்திக்காரங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல வழி தெரியுமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? இல்ல இல்ல இங்கிலீஷ் படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். அது பதில் தான், நல்ல பதில் தான். ஆனா அவர் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு நாள் நாங்கெல்லாம் உன் ஊருக்கு வந்து எப்படி உன் ஊர் பேரை தெரிஞ்சுக்கிட்டோமோ அப்படி உன் ஊர்க்காரன் வந்து இங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கிறட்டும்னு சொன்னார். இதை கேட்ட உடனே இது யாருக்கு எதிரான செய்தின்றது தெளிவா அவனுக்கு தெரியும். பதறிட்டு ஓடி வருவான். எப்படி நீங்க அப்படி பேசலாம்? கோமா ஓடி வருவான். அடினா அப்படி இருக்கணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களையும் முதலமைச்சர் பேசக்கூடிய பேச்சுக்களையும் அத்தனை வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு ட்விட்டரில் பார்த்து படித்து எங்களுக்கு இப்படி ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இல்லையே என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி நம்ம கேள்வி கேட்கிறோம், என்னன்னு கேட்கிறோம். ஏம்மா வெறும் பண்ணுக்கு ஒரு ரேட்டு, எங்க பண்ணு எம்மாத்திரம் பெறும், பண்ணு எம்மாத்திரம் பெறும். பசிச்சவன்லாம் வாங்கி திங்கிற ஒரே பண்டம் பண்ணு, அந்த பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி. சரி கொஞ்சம் இனிப்பா திம்பமே ஒரு ரெண்டு ரூபா கூட போட்டுன்னு நினைக்கிறவன் கிரீம் தடவி திங்கிறான், அந்த கிரீம் பண்ணுக்கு வேற ஒரு ஜிஎஸ்டி. சரி ஆளை விடு, நான் பாப்கார்ன் வாங்கி திங்க பஸ் ஸ்டாண்ட்ல பத்து ரூபாய்க்கு பாப்கார்ன். இல்ல இல்ல நீ கையில வாங்கி தின்னாதான் ஜிஎஸ்டி கம்மி, பாக்கெட்ல வாங்கி தின்னா அதுக்கு பன்னெண்டு பெர்சன்ட் போட்டுருவோம். அதை ஹோட்டல்ல போய் வாங்கினா சினிமா தியேட்டர்ல போய் அதுக்கு வேற ஒரு ஜிஎஸ்டி. பாப்கார்னுக்கும் பண்ணுக்கும் ஜிஎஸ்டி போட்டு ஏழை மக்கள் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு பிழைக்கிறீங்களே, இது சரியான்னு நம்ம கேள்வி கேட்டோம். சரி எனக்கு இவ்வளவு காசு வாங்குறியே, அப்ப பணம் வச்சிருக்கிறவன்ட்டு நீ எவ்வளவு வாங்கியிருப்ப அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அவனோட டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ் முப்பது பெர்சென்ட்ல இருந்ததை இருபத்தி ரெண்டு பெர்சென்ட் கொண்டு வந்துட்டான். இதனால வருஷத்துக்கு பல லட்சம் கோடி நஷ்டமாகுது. இவன் தான் ஒரு காலத்துல நியூஸ் பேப்பர் ஹெட்லைன்ஸ்ல நம்பர் போட்டான், ஒன்னு ஏழு ஆறு zero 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 ஜீரோன்னு எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு நம்பரை போட்டு ஆராசா படத்தை போட்டு படத்தை போட்டாங்க, பேப்பர் போட்டாங்க. போட்டாங்களா இல்லையா? என்ன ஆச்சு கேஸு? மேல்முறையீடு பண்ண போறேன் பண்ண போறேன் பண்ணுங்க. அந்த பக்கத்துல இருக்கு நீலகிரி. எல்முருகன் வந்தாரு, நான் பண்ணி பண்ண போறேன் பாரு, கேஸ் வருது. எங்க வருது? ஏன் புலி வருது புலி வருதுன்னு பூச்சாண்டி காட்டுற? அம்பேத்கர் குறித்தும் தந்தை பெரியார் குறித்தும் நாடு முழுவதும் எதிர்பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அம்பேத்கரை நாம் பேசுவதற்கான தேவை, பெரியாரை நாம் பேசுவதற்கான தேவையை மக்கள் மத்தியில் பெரிய அளவில் கொண்டு போய் விளக்க வேண்டும் என்பதை நாமும் உணர்ந்து முதன் முதலாக டிசம்பர் மாதம் அம்பேத்கர் குறித்து நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. அம்பேத்கரை அவமரியாதை செய்தார்கள். அப்போது அம்பேத்கரை பற்றி நம்முடைய மக்களிடம் நாம் தீவிரமாக இன்னும் போய் பேசுவதற்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து நாம் கூட்டங்கள் நடத்துவதற்கு தொடங்கினோம். சேமை நேம் அம்பேத்கர் என்கின்ற பெயரில் அந்த கூட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அது முடிந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாகவே என்ன நடந்தது அப்படின்னா, பெரியார் குறித்து ஒரு பேச்சு தொடங்கப்பட்டது. பெரியார் குறித்த பேச்சு தொடங்கிய உடனேயே நம்முடைய பேராசிரியர் சுபவீ அவர்கள், தோழர் கொளத்தூர் மணி அவர்கள், தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் என்று அனைவரும் வெளிப்படையாக பல்வேறு விஷயங்களை பேச தொடங்கினார்கள். நாம் பெரியாரின் தேவை குறித்து இன்னும் விரிவாக பேச வேண்டும் என்பதை உணர்ந்து பெரியார் எனும் பெருநெருப்பு என்கின்ற தலைப்பில் சென்னையில் முதல் கூட்டத்தை நடத்தினோம். இரண்டாவது கூட்டம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடைபெற்றது. மூன்றாவது கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்றது. நான்காவது கூட்டம் இப்போது கோயம்புத்தூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அத்தனை கூட்டங்களுக்கும் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்கு முதலில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர் மைனர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த நிகழ்ச்சியை கோயம்புத்தூரில் நாம் நடத்தலாம் என்று யோசித்த உடனேயே சிறப்பு விருந்தினராக யாரை அழைக்கலாம் என்று யோசிக்கும் பொழுது முதலில் எப்படி நம்ம தோழர்கள் எல்லோரும் வரப்போகிறோம், தோழர்களை தாண்டி வேறு யாரை அழைக்கலாம் என்று நாம் யோசிக்கும் பொழுது எங்க தலையில வேற எந்த பேரும் வரவே இல்லை. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் பெயர் மட்டும்தான் வந்தது. ஏனென்றால் அவரை பற்றி நாங்கள் இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு, அவர் அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு களத்தில் அவர் ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பணிகளை பற்றி எல்லாம் தொடர்ந்து கேட்கும் பொழுது இந்த தலைப்பில் இந்த கூட்டத்தில் தலைமையேற்று முன்னிலை வகிப்பதற்கு அவரை விட பொருத்தமான நபர் வேறு யாரும் இருக்க முடியாது என்பது எங்களுடைய கருத்து. உள்ளடக்கிய வளர்ச்சி, உள்ளடக்கிய வளர்ச்சி என்று நாம் சொல்லுவோம். அந்த உள்ளடக்கிய வளர்ச்சியை ஆட்சி ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் தன்னுடைய செயல்பாட்டு ரீதியாகவும் அனைத்திலும் ஒரு உள்ளடக்கிய வளர்ச்சியை, அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சியை சாத்தியப்படுத்துவதில் அவருடைய பங்கு இந்த கொங்கு மண்டலத்தில் முக்கியமான பணியாற்றி கொண்டிருக்கிறது. இந்த கொங்கு மண்டலத்தை எப்படியாவது வெட்டிவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் இது தமிழ்நாட்டில் இன்னும் தீவிரமாக வேர்பிடித்த மண்ணாகத்தான் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற, பீஃப் கடை வைத்திருக்கக்கூடிய தோழராக இருந்தாலும் எதிரில் வந்தவன் எவ்வளவு பெரிய சங்கியாக இருந்தாலும் அவனை எதிர்த்து பேசுகின்ற வலிமை வருவதற்கு காரணமாக இருக்கின்ற இந்த பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரூர் மாவட்ட கழக செயலாளர் தோழர் செந்தில் பாலாஜி அவர்களே, தொடர்ந்து பெரியாரிய கருத்துக்களை இன்றைக்கு நான் இருபத்தெட்டு வயது, மில்டன் இருபத்தி ஒன்பது வயது, மைனருக்கு முப்பத்தி ரெண்டு வயது, இந்த வயதில் நாங்கள் எல்லாம் இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அடுத்து வருகின்ற இளைய தலைமுறையினரை பார்த்தா இருபத்தி நாலு வயசுல ஒரு பையன் இன்னும் எங்களை விட பயங்கரமா பேசுறான், திமுகவின் இளம் பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்திருக்கிறார். இங்கும் கூட இளம் பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய வணக்கம். எங்களை எல்லாம் இந்த தலைமுறைக்கு பக்குவப்படுத்தி தயார்படுத்தி பெரியாரை தொடர்ந்து எங்கள் மத்தியில் பேசிய தோழர் கோவை ராமகிருஷ்ணன் போன்ற பெரியாரிய முன்னோடிகளே, எவ்வளவுதான் நாம் அரசியல் பேசினாலும் இலக்கியத்துறை என்பது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று, இலக்கியத்துறைக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி நமக்கெல்லாம் இந்த உணர்வை ஊட்டிய முதல் ஆள் யார் என்றால் தமிழ் வாத்தியாரு அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை கேட்டாலும், எந்த கருப்பு சட்டக்காரரை கேட்டாலும் அல்லது யாரோ ஒருத்தரை கேட்டாலும் கூட, எங்க தமிழ் வாத்தியார் அன்னைக்கு சொன்னாருங்க, கம்பராமாயணம் நடத்துவாரு, ஆனா இதெல்லாம் அறிவுக்கு பொருந்துமான்னு யோசிச்சு பாருன்னு அதே தமிழ் வாத்தியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, அதுல நான் யோசனையை தொடங்கினேன் அப்படின்னு. அப்படி தமிழாசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கி திராவிட கருத்தியலின் ஆய்வு செய்து நுட்பமான பல்வேறு செய்திகளை இலக்கியம் கலந்த தமிழில் எங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கும் பாரதிதாசன் விருது பெற்ற புலவர் செந்தலை நா கௌதமன் அவர்களே, இந்த கூட்டங்களை நாம் அனைவரும் இணைந்துதான் நடத்தி கொண்டிருக்கிறோம். பேரலை, யூடியூப் ரூட்டஸ், அரண்செய், அதர்மம் மற்றும் ட்ரைப்ஸ் என்று பல்வேறு ஊடகங்களாக இணைந்துதான் நாம் இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஊடகங்களைச் சேர்ந்த அத்தனை தோழர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மில்டன் தொடங்கும் பொழுதே ஊடக விவாதங்களை வைத்து தொடங்கினார். அதனால் அதிலிருந்தே சில விஷயங்களை பேசலாம் என்று நினைக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக முக்கியமான ஒரு ஊடகத்தில் முக்கியமான ஒரு தலைப்பில் விவாதம் நடந்தது. அந்த முக்கியமான தலைப்பில் நான் போய் என்ன பேசினேன் என்றால் முக்கியமான சில கருத்துக்களை பேசினேன். இப்ப ஏதாவது உங்களுக்கு புரியுதா? ஏதாவது புரியுதா? அப்ப எந்த தலைப்புல நான் பேசுறேன்றதை உங்களுக்கு சொல்லணும், அந்த வச்சு நான் என்ன கருத்து சொல்ல போறேன்றதையும் உங்களுக்கு சொல்லணும், அதை யாருகிட்ட பேசுறேன்றதையும் சொல்லணும் இல்லையா? அதெல்லாம் சேர்ந்தாதானே ஒரு கருத்து மக்களுக்கு புரியும். நீங்க முதலமைச்சருடைய கருத்துக்களை எடுத்து பாருங்கள், துணை முதலமைச்சருடைய கருத்துக்களை எடுத்து பாருங்கள், அட்டாக் தெளிவா இருக்கும். மிசைல லான்ச் பண்ணா குறி தவறாம நெக்குல போய் சரியா அடிக்கும். எதிரி யாருன்றத தெளிவா திட்டமிட்டு அடிச்சா. ஆனால் சிலர் பேசுகிறார்கள், எந்த மொழி கொள்கையை எதிர்த்து பேசுறோம்னே தெரியாம இந்தின்ற வார்த்தையே சொல்லாம இந்தி திணிப்புக்கு எதிராக பேசுவதா சொல்லிக்கிறாங்க. அது இந்தி திணிப்புக்கு எதிரானதுன்னு ஒருத்தர் விளக்க உரை எழுதுறாரு. ஆமா, இவர் திருவள்ளுவர் பனையூரில் உட்கார்ந்து இரண்டடியில் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதி கொண்டிருக்கிறார். அதற்கு நாளை வேறு ஒருவர் வந்து உரையா உரை எழுதி கொடுப்பார்.
திருவள்ளுவர் பழந்தமிழ் எழுதினார், அதனால உரை எழுத வேண்டியது இருக்கிறது. நீ சினிமா நடிகர், ஒரு சினிமா நடிகர் பேசுற பேச்சே மக்களுக்கு புரியல அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தர் பேசி புரியல, இப்போ அவர் கடைசியில இந்த பக்கம் உறுதியா வந்து நின்னுட்டாரு, இப்ப நீயும் புதுசா வந்து புரியாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எங்க போய் நிக்க போகுதுன்றதை யோசிச்சு பார்க்கணும். அந்த விவாத நிகழ்ச்சியில் என்ன நடந்தது அப்படின்னா, பெரியாரின் கருத்துக்களாகிய பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கான வாய்ப்பு அதில் கிடைத்தது. தலைப்பு என்ன? மும்மொழி கொள்கை, மாநில உரிமை போராட்டம், இதை முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுப்பதற்கான அவசியம் என்ன என்பதுதான் தலைப்பு. எனக்கு தெரிந்து இந்தியாவில் எந்த தலைவரும் ஐந்து நாட்களாக ஒரே தலைப்பில் எதற்காக இந்த விஷயத்தை நாம் எதிர்க்கிறோம், எதற்காக நம்முடைய கொள்கையில் நாம் உறுதியாக இருக்கிறோம் என்பதை விளக்கி எழுதியதை இந்த சமகாலத்தில் நான் பார்த்ததே இல்லை. இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்கின்ற தலைப்பில் கடந்த ஐந்து நாட்களாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் தொடர்ந்து கடிதம் எழுதி பல் சில விஷயம்லாம் நம்மளே யோசிக்க முடியாத பல விஷயங்களை முதலமைச்சர் யோசித்து சொல்லுகிறார். போர்டுல இருக்கிற ஹிந்தியை அழிச்சிட்டா ஹிந்திக்காரங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல வழி தெரியுமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? இல்ல இல்ல இங்கிலீஷ் படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். அது பதில் தான், நல்ல பதில் தான். ஆனா அவர் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு நாள் நாங்கெல்லாம் உன் ஊருக்கு வந்து எப்படி உன் ஊர் பேரை தெரிஞ்சுக்கிட்டோமோ அப்படி உன் ஊர்க்காரை வந்து இங்க இருக்கிறத தெரிஞ்சுக்கிறட்டும்னு சொன்னார். இதை கேட்ட உடனே இது யாருக்கு எதிரான செய்தின்றது தெளிவா அவனுக்கு தெரியும். பதறிட்டு ஓடி வருவான். எப்படி நீங்க அப்படி பேசலாம், கோமா ஓடி வருவான். அடினா அப்படி இருக்கணும். ரொம்ப சில விஷயங்கள் எல்லாம் நீங்க திணிக்க கூடாதுங்கன்னா, ரொம்ப திணிச்சீங்கன்னா சரிப்பட்டு வராதுங்கன்னா, எதடா திணிக்கிறாங்க, எதை வேணான்னு சொல்ற, ஏதாவது தெளிவா சொல்லு. இப்ப என்ன ஆயிருச்சுன்னா, அவரே அவரை மாதிரி மிமிக்ரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கு. படத்துல அவர் வாய்ஸை கேட்டுட்டு ஏன் இவர் படத்துல பேசுற மாதிரி மேடையில வந்து அவர் வாய்ஸ்ல அவரே மிமிக்ரி பண்றாரு அப்படின்னு தோணுது. இப்படி பெரியாரை ஆதரிப்பது போல சிலர் வந்திருக்கிறார்கள். இவர்கள் உண்மையில் பெரியாரை ஆதரிக்கிறார்களா இல்லையா என்பதை எப்படி நாம் கண்டுகொள்ள முடியும் என்றால், எதிரி யாருன்னு நமக்கு தெரியும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கெல்லாம் தெரியும் என்ற காரணத்தால் நான் அதை சொல்லவில்லைன்னு போனான்னா, நீ சொல்லு, புதிய எதிரி வந்திருக்கிறான்ல, அந்த புதிய எதிரிகள் யாருன்னு சொல்லு. அதை சொல்ல ஏன் மறுக்கிறார்கள் என்றால், அந்த எதிரிகளின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம். ஆனால் இந்த மேடையில் இருக்கக்கூடிய யாருக்கும் அந்த அச்சம் கிடையாது. அதனால் தான் தொடர்ந்து நாம் இந்த விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். பெரியாரை பொறுத்தவரையில் பெரியார் எந்த காலத்திலும் பார்ப்பனரல்லாத ஒருவருடைய முன்னேற்றத்தை முன்னின்று ஆதரிப்பவராக இருப்பார். ஆதித்தனார் தினத்தந்தி என்பது நமக்கு தெரியும். அதை நிறுவியவர் சீபா ஆதித்தனார். ஆதித்தனாருக்கும் பெரியாருக்கும் கடுமையான கருத்து முரண்பாடுகள். பெரியார் தீவிரமான கடவுள் மறுப்பு பேசுவார், ஆதித்தனார் அதை பேச மாட்டார். பெரியார் தீவிரமான விஷயங்களை, கொள்கைகளை பேசுவார், ஆதித்தனார் அதற்கு மாறுபட்ட கருத்துக்களோடு இருப்பார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இதே மேற்கு மண்டலத்தில் ஆதித்தனார் நாம் தமிழர் கட்சி என்று ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் பெரியார் பேசுகிறார். ஆதித்தனார் இன்றைக்கு பார்ப்பனரல்லாத ஒரு நபர் பத்திரிகை துறையில் சாதித்து காட்ட முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் என்னுடைய கருத்துக்களை பேசாவிட்டாலும் பரவாயில்லை, பார்ப்பனரல்லாத ஒரு நபர் இந்த உலகத்தில் ஜெயித்து காட்டி இருக்கிறான், அதை பார்த்து இன்னும் நூறு பார்ப்பனர் அல்லாதவர்கள் வளருவார்கள் என்ற நம்பிக்கையோடு ஆதரவு தந்தவர் தந்தை பெரியார். அதே நம்பிக்கையோடு நான் உன்னை ஆதரிக்க வேண்டும் என்று வந்தால் அதில் அதே ஆதரவை நாம் நீட்ட முடிகிறதா என்றால் இன்றைக்கு அப்படியான சூழல் இல்லாமல் போயிருக்கிறது. பெரியார் இன்னொரு எச்சரிக்கையும் விடுத்து சென்றார். பார்ப்பனர் அல்லாத எல்லோரும் தமிழ் உணர்வோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தமிழரையே காட்டிக் கொடுக்கின்ற இடத்தில் இருக்கிறார்கள். அப்ப ரெண்டு டெஸ்டையும் நம்ம பண்ணணும். ஒருத்தர் பார்ப்பனர் அல்லாத இருக்காருன்றது மட்டும் இல்ல டெஸ்ட், அவர் தமிழினத்திற்கு உகந்தவராக இருக்கிறாரா, தமிழர்களுக்கு துரோகியாக இருக்கிறாரா என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பெரியார் இந்த இரண்டையும் ஆராய்ந்து பார்த்துத்தான் ஆதரித்தார், எதிர்த்தார். அப்படி ஆதரிப்பதற்கு தமிழ் உணர்வோடு இருக்கிறாயா என்றால் தமிழுக்கு எதிரி இந்த இந்தி மொழி என்பதை பேசுவதற்கு உன்னுடைய நா தடுக்கிறதே ஏன்? ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள் நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இது வல்லவே என்று எதை எதிர்க்கிறோமோ அதை வைத்தே கவிபாடி அதற்கு அறம்பாடி முடித்து கட்டியவர்கள் தமிழர்கள். அந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு மொழியை திணிக்க பார்க்கிறார்கள். அதற்கு எதிராக முதலமைச்சர் தொடர்ச்சியாக தன்னுடைய அறிக்கைகளை எழுதி கொண்டிருக்கிறார். அறிக்கைகளை எழுதுவது மட்டுமல்ல, தோழர் மனோஜ் அவர்கள் தன்னுடைய தொடக்க உரையில் சொன்னார். என்ன சொன்னார்? பெரியார் போனார், பெரியாருக்கு பிறகு யாரும் வரமாட்டார்கள் என்று நினைத்தார்கள். பெரியாருக்கு பிறகு அண்ணா வந்தார். அண்ணா போனார், அண்ணாவுக்கு பிறகு இந்த கட்சி அழிந்தது என்று நினைத்தார்கள். கலைஞர் வந்தார். கலைஞர் எப்படியாவது செத்துவிட மாட்டாரா என்று காத்திருந்தார்கள். கலைஞர் செத்தார். ஆனால் அதற்கு பிறகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்தார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு பிறகு என்ன ஆகும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் கண்கொத்தி பாம்பாக. நான் இருக்கிறேன் என்று சனாதன செங்கலை உடைப்பதற்கு கையில் ஏந்தி கொண்டு வந்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். இந்த துணிச்சல் வேறு எவனுக்கும் இந்த நாட்டில் கிடையாது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு துணிச்சல்.
அதை களத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய செயல் வீரர்களாக அமைச்சர் செந்தில் பாலாஜி போன்ற செயல் வீரர்கள் கிடைத்திருக்கிறார்கள் என்பது இன்னும் கூடுதல் பலம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களையும் முதலமைச்சர் பேசக்கூடிய பேச்சுக்களையும் அத்தனை வடமாநிலத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு ட்விட்டரில் பார்த்து படித்து எங்களுக்கு இப்படி ஒரு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இல்லையே என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். யூடியூப் ஓபன் பண்ணி கமெண்ட் செக்ஷன் பாருங்க. I am from Hyderabad, I am from Kannur, I am from Bangalore, I am from Mangalore, I am from Mumbai. எங்களுக்கு இப்படி ஒரு முதலமைச்சர் இல்லையே என்று அவர்கள் அழுகத் தொடங்கி இருக்கிறார்கள். அதை பார்த்ததற்கு பிறகு மற்ற மாநிலத்து முதலமைச்சர்களும் ஒவ்வொருவராக முதலமைச்சர் ஸ்டாலினின் அரசியலோடு தங்களை இணைத்துக் கொள்ள வந்து சேர்ந்திருக்கிறார்கள். தொகுதி மறுவரையறை என்று ஒரு திட்டத்தை கொண்டு வர பார்க்கிறார்கள். அது வர்றதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு. ஆனாலும் திமுகவின் தலைவர் அதை எதிர்க்க தொடங்கினார். அந்த எதிர்ப்பின் வலிமையை உணர்ந்து முந்தா நேத்து சித்தராமையா அதற்கு ஆதரவு தெரிவித்தார். இன்றைக்கு தெலுங்கானா முதல்வர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இதற்கும் முன்னதாகவே பினராயி விஜயன் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். இப்படி தென் மாநிலங்கள் அனைத்தும் ஒன்றுபட தொடங்கி இருக்கிறது. தென் மாநிலங்கள் அனைத்தும் ஒன்றுபட தொடங்கி இருப்பதை இன்றைக்கு நாம் தனியாக சொல்லவில்லை. தேவை வரும் பொழுது நாம் கேட்க வேண்டியதை அவர்களே கொடுக்கும் இடத்திற்கு நம்மை போய் தள்ளி விடுவார்கள் தோழர்களே என்று அண்ணா சொன்னார். அதை அண்ணா மட்டும் சொல்லவில்லை. இன்றைக்கு சிலரெல்லாம் இவரை வந்து அவர்கள் பக்கத்திற்கான ஆள் என்று இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பி கே மூக்கையா தேவர் அவர்கள், பி கே மூக்கையா அவர்கள் ஃபார்வர்டு பிளாக்கினுடைய தலைவராக இருந்த பொழுது திமுக ஆதரவோடு அவர் சட்டமன்றத்தில் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் அந்த வார்த்தையை மட்டும் டேஷ் போட்டுறேன், நீங்க ஃபில்அப் பண்ணிக்கோங்க. நாம் டேஷ் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களே பிரித்து விட்டு விடுவார்கள் என்ற நிலை வடநாட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கிறதுன்னு எழுபத்தி ஒண்ணுல பேசினார் பி கே மூக்கையா பேசினார். அண்ணா அதை வழிமொழிந்து பேசினார். இன்றைக்கும் அப்படியான ஒரு சூழலை நோக்கி தமிழ்நாட்டை தள்ளி கொண்டிருப்பது நாங்களா சங்கிகளா? அண்ணா இன்னும் பேசுகிறார். அண்ணா இன்னும் ஆழமான சில விஷயங்களை பகிர்கிறார். எங்களுக்கு பிரிவினை கிளர், இது முதலமைச்சராக ஆனதற்கு பிறகு அறுபத்தி ஏழு, எங்களுக்கு பிரிவினை கிளர்ச்சியை ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. எந்த இடத்திலும் அந்த எண்ணம் எனக்கு இல்லை. இந்திய அரசு மேற்கொள்ளுகிற மொழிக் கொள்கை நாட்டு பிரிவினைக்கு வழிகோலும் என்பதை எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறேன். தவிர நான் இந்த பிரிவினை ஆதரித்த ஆதரிப்பதாக இருந்தால் நான் இந்த பிரிவினை ஆதரிப்பதாக இருந்தால் அது வரலாற்று புத்தகத்திலே அச்சேறும்படி ஒரே வழியில் செய்துவிட என்னால் முடியும். இந்த மாமன்றத்தை கூட்டி இன்று முதல் தமிழ்நாடு டேஷ் ஆகிறது. அந்த டேஷ் நீங்க ஃபில்அப் பண்ணிக்கங்க.
ஏன்னா அண்ணா பேசும்போது இருந்த காலம் வேற, இப்ப இருக்கிற காலம் வேற. நம்ம அண்ணா சொன்னதை தான் வாசிச்சு காட்டுறோம். நானே சொன்ன மாதிரி என் பேர்ல புக்கிங் போட்டு உட்கார வச்சிருவாங்க, நான் அடுத்த கூட்டம் பேசணும். அப்போ தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க என்று அந்த கோஷத்தை பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே பேசினார். அந்த பேச்சை மீண்டும் பேச வைத்து விடாதீர்கள் என்று நாம் ஒன்றிய அரசை எச்சரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பேச வைப்பேன் என்று ஒன்றிய அரசு ஒற்றை காலில் நின்றால் என்ன செய்வது? நாம ரொம்ப லாஜிக்கான கேள்விகளை தான் கேட்கிறோம். எப்படி கேட்கிறோம்? இந்த அருக்கு, இந்த டப்பாவை பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்னு. என்ன இருக்கு? என்ன இருக்கு? கிரீம் பன் கிடையாது, இதுக்கு வேற பேர் வச்சாச்சு, ஜிஎஸ்டி பன். அன்னபூர்ணாலே போய் ஜிஎஸ்டி பண்ணுனா கிரீம் பன் எடுங்க அப்படின்னு டக்குன்னு திரும்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க பிராக்டிஸ் ஆயிட்டாங்க. இப்போ இதுல கேள்வி கேட்கிறோம், ஜிஎஸ்டிலாம் நம்ம கேள்வி கேட்கிறோம். என்னன்னு கேட்கிறோம்? ஏம்மா வெறும் பண்ணுக்கு ஒரு ரேட்டு, எங்க பண்ணு எம்மாத்திரம் பெறும், பண்ணு எம்மாத்திரம் பெறும். பசிச்சவன்லாம் வாங்கி திங்கிற ஒரே பண்டம் பண்ணு. அந்த பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி. சரி, கொஞ்சம் இனிப்பா திம்பமே ஒரு ரெண்டு ரூபா கூட போட்டுன்னு நினைக்கிறவன் கிரீம் தடவி திங்கிறான், அந்த கிரீம் பண்ணுக்கு வேற ஒரு ஜிஎஸ்டி. சரி ஆளை விடு, நான் பாப்கார்ன் வாங்கி தின்றேன் பஸ் ஸ்டாண்ட்ல பத்து ரூபாய்க்கு பாப்கார்ன். இல்ல இல்ல, நீ கையில வாங்கி தின்னாதான் ஜிஎஸ்டி கம்மி, பாக்கெட்ல வாங்கி தின்னா அதுக்கு பன்னெண்டு பெர்சன்ட் போட்டுருவோம். அதை ஹோட்டல்ல போய் வாங்கினா, சினிமா தியேட்டர்ல போய் அதுக்கு வேற ஒரு ஜிஎஸ்டி. பாப்கார்னுக்கும் பண்ணுக்கும் ஜிஎஸ்டி போட்டு ஏழை மக்கள் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சு பிழைக்கிறீங்களே, இது சரியான்னு நம்ம கேள்வி கேட்டோம். நியாயமான கேள்விதானே? தயிர் பாக்கெட்டுக்கு எதுக்கு இது ஜிஎஸ்டி? அன்றாட பயன்பாட்டு பொருட்களுக்கு எதுக்கு ஜிஎஸ்டி? சரி, எனக்கு இவ்வளவு காசு வாங்குறியே, அப்ப பணம் வச்சிருக்கிறவன்ட்டு நீ எவ்வளவு வாங்கியிருப்ப அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அவனோட டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ் முப்பது பெர்சென்ட்ல இருந்ததை இருபத்தி ரெண்டு பெர்சென்ட் கொண்டு வந்துட்டான். இதனால வருஷத்துக்கு பல லட்சம் கோடி நஷ்டமாகுது. இவன் தான் ஒரு காலத்துல நியூஸ் பேப்பர் ஹெட்லைன்ஸ்ல நம்பர் போட்டான், ஒன்னு ஏழு ஆறு zero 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 ஜீரோன்னு எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு நம்பரை போட்டு ஆராசா படத்தை போட்டு படத்தை போட்டாங்க, பேப்பர் போட்டாங்க. போட்டாங்களா இல்லையா? என்னாச்சு கேஸு? மேல்முறையீடு பண்ண போறேன் பண்ண போறேன்ற பண்ணுங்க. அந்த அருக்கு பக்கத்துல இருக்கு நீலகிரி. எல்முருகன் வந்தாரு, நான் பண்ணி பண்ண போறேன் பாரு, கேஸ் வருது. எங்க வருது? ஏன் புலி வருது புலி வருதுன்னு பூச்சாண்டி காட்டுற? திரும்பி பாரு, கருப்பு சிவப்பு கொடியோட புலிகள் நின்றுகிட்டு தான் இருக்கு. புலி எங்க இருந்தோலாம் வராது. ஆக இப்படி பூச்சாண்டி காட்டி கொண்டிருக்கிறார்கள். நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, இதற்கும் பெரியாருக்கும் என்ன தொடர்பு என்று நாம் எடுத்து பார்த்தால், நீதிமன்ற படிக்கட்டுகளில் நிற்கின்ற பார்ப்பனர் அல்லாத ஒவ்வொருவருக்கும் பெரியார் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். நீதிமன்றங்களில் பெரியார் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, இணையதளத்திலேயே கூட இருக்கிறது. பார்ப்பனர் அல்லாத ஒரு கலெக்டருக்கு எதிராக பார்ப்பன நீதிபதிகள், பார்ப்பன வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பார்ப்பனர் அல்லாத ஒரு மாவட்ட கலெக்டரை அரசாங்கத்தின் தேவைக்காக ஒரு தனிநபரிடத்தை எடுத்து விட்டார் என்பதற்காக கடுமையான தண்டனை விதிக்க முற்பட்ட நேரத்தில் பெரியார் பெட்டிஷன் போட்டு போறாரு. பெரியாருக்கும் அந்த வழக்குக்கும் சம்பந்தமே இல்லை. பெரியார் உள்ள போறாரு. உள்ள போய் நீதிமன்றத்தையும் அந்த பார்ப்பனியத்தையும் கடுமையாக திட்டிவிட்டு கடைசியாக சொன்னார், இதையெல்லாம் நான் பேசுகிறேன் என்பதற்காகவோ என்னுடைய தோழர்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்பதற்காகவோ என்னை வெளியில் விட்டு விடாதீர்கள். உங்கள் மனம் குளிரும்படிக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்க முடியுமோ அவ்வளவையும் எனக்கு கொடுங்கள் அப்படின்னு முடிச்சார் பெரியார். இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது புனையப்படுகின்ற அரசியல் வழக்குகள் ஒவ்வொன்றிலும் திமுக காரன் கரைவேட்டியோடு நீதிமன்றத்திற்குள் சென்று நின்று சொல்லுகின்ற ஒரே வார்த்தை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்பதுதான். அந்த சட்டப்படி, அந்த சட்டத்தை நீ எவ்வளவு வளைத்தாலும் நீதி ஒரு நாள் வென்றே தீரும், அறம் ஒரு நாள் வென்றே தீரும், பார்ப்பனர் அல்லாதார் ஒரு நாள் வென்றே தீருவார். இந்த நீதிமன்றங்களைத்தான் நாம் இன்றைக்கு கேள்வி கேட்கிறோம். இதை கேட்டால் நாம் நாட்டை பிரிவினை கேட்கிறோம் என்று பேசுகிறார்கள். நாம் பிரிவினை கேட்கவில்லை, நாடை பிரிந்து போகின்ற சூழ்நிலைக்கு தள்ளிவிடாதீர்கள் என்று அண்ணா எச்சரித்ததை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதுதான். அந்த கடமையை நாங்கள் சரியாக செய்கிறோம். கொடுக்க வேண்டிய வரிப்பாக்கியை சரியாக கொடுங்கள். நிறைவாக ஒரே ஒரு கருத்து, இந்த ஜிஎஸ்டி நிலுவைத் தொகைன்னு ஒண்ணு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்ப எல்லாம் செட்டில் பண்ணி ஓரளவுக்கு முடிஞ்சுச்சு. ஆனாலும் அந்த ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை எப்படி செட்டில் பண்ணாங்க தெரியுமா? ஒவ்வொரு விலை உயர்ந்த பொருளின் மீதும், எவ்வளவு விலை உயர்ந்த அப்படின்னா சிகரெட் அளவுக்கு விலை உயர்ந்த பொருளின் மீதும், சிகரெட் என்ன விலை அடிக்கிறவங்களுக்கு தெரியும், சிகரெட்டில் தொடங்கி மதுபானத்தில் தொடங்கி விலை உயர்ந்த பொருட்கள் ஒவ்வொன்றிலும் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகைக்கென்று சிறப்பு செஸ் வசூலித்து அதிலிருந்துதான் மாநில அரசுக்கு பிரித்து கொடுத்தார்கள். சரி, நிலுவைத் தொகை கொடுக்கிற காலம் முடிஞ்சிருச்சுல்ல, ஆனா செஸ் வசூல் முடியல. நீ கொடுக்கிறதையே முடிச்சிட்ட, அப்புறம் எதுக்கு வசூல் பண்ணிட்டே இருக்கிற? இந்த கேள்வியை கேட்பது நாட்டுக்கு எதிரானதா? இந்த கேள்வியை நாங்கள் அல்ல, பெரியார் காலத்திலிருந்து இந்த கேள்வியைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டே வந்திருக்கிறோம். பெரியாரை இன்றைக்கும் நாம் பேச வேண்டிய தேவை இருப்பதன் காரணம் என்னவென்றால், பெரியார் இது ஒவ்வொன்றும் எங்கு போய் நிற்கும் என்பதை தெளிவாக கைகாட்டிவிட்டு சென்றிருக்கிறார்.
இந்த நீதிமன்றங்களிலும் இந்த சட்டமன்றங்களிலும் இந்த நாடாளுமன்றங்களிலும் நம்முடைய நீதி என்பது கிடைக்காது. மக்களை கிளர்ந்தெழச் செய்யாமல் இந்த நீதி நமக்கு கிடைக்காது என்று பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் முதல் சட்ட திருத்தத்தை அரசியலமைப்பு சட்டத்தில் செய்ய வைத்து நிரூபித்து காட்டினார். அது நீதிமன்றங்களுக்கு எதிராக பெரியார் நடத்திய கிளர்ச்சி, நாடாளுமன்றத்திற்கு எதிராக பெரியார் நடத்திய கிளர்ச்சி. அதற்கு பிறகு எத்தனையோ திருத்தங்களை நாம் வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு திருத்தத்திற்கு பின்னாலும் தமிழர்களாகிய நாம் கொதித்து எழுந்த வரலாறு இருந்திருக்கிறது. அதே போல பேரறிஞர் அண்ணா வருத்தப்பட்டார். அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி பதினேழு, அந்த பகுதி பதினேழு என்ன சொல்லுகிறது என்றால், அதில்தான் ஒரு இடத்தில் இந்திய அரசு கட்டாயமாக இந்தியை பரப்புவதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை அண்ணா எதிர்த்தார். அப்படி எதிர்த்த போது, அண்ணா நாடாளுமன்றத்தில் எதிர்த்த போது, அதற்கு பிறகு சட்டமன்றத்திற்கு வந்ததற்கு பிறகு சொல்லுகிறார், நாங்கள் நூத்தி முப்பத்தி எட்டு பேர் சட்டமன்றத்தில் இருக்கிறோம், இதை விரும்பாதவர்கள் எதிர்க்கட்சியாக நாற்பத்தி ஒன்பது பேர் இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் நாங்கள் திமுக இருபத்தி ஐந்து பேர் இருக்கிறோம், அன்று காங்கிரஸ் முன்னூறுக்கும் மேல் இருக்கிறார்கள். இந்த கணக்கு எங்களுக்கு தெரியாதா? இருபத்தைந்து பேர் தான் எங்கள் உறுப்பினர்கள் என்றால் நாங்கள் ஓட்டு போடாமல் இருந்தோமா? இல்லை, இந்தி திணிப்பை எதிர்த்து ஓட்டு போட்டோம். ஆக அவர்கள் அவர்களது கடமையை செய்து விட்டார்கள். இனி எல்லோருமாக சேர்ந்து தங்கள் கடமையை செய்தால் மத்திய அரசை பணிய வைக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று அண்ணா பேசினார். சித்தராமையா அதை உறுதிப்படுத்துகிறார், பினராயி விஜயன் அதை உறுதிப்படுத்துகிறார், ரேவந்த் ரெட்டி அதை உறுதிப்படுத்துகிறார். அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறப் போகின்ற தேர்தலில் அடுத்த முதலமைச்சராக வாகை சூடவிருக்கின்ற முலாயம் சிங் யாதவின் மகன் உத்தரவாதம் கொடுக்கிறார், உத்தவ் தாக்கரே உத்தரவாதம் கொடுக்கிறார். இந்தியா முழுவதும் அண்ணா காலத்தில் நடத்த முடியாத ஒரு பெரும் திரட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்படிப்பட்ட முதலமைச்சரின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளில் பெரியார் எனும் பெருநெருப்பு என்கின்ற நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உண்மையிலேயே நாம் பெருமைப்படுகிறோம். பெரியாரின் வழியில் நாம் இன்றைக்கும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பெரியாரின் வழியில் நாம் பயணித்ததனுடைய விளைவுதான் பெரியார் இருந்து ஒரே ஒரு விஷயம் ஒரே நிமிடத்தில் முடித்து விடுகிறேன். பெரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே பாடம், சோர்வில்லாமல் உழைப்பது, தொடர்ந்து போராடுவது. அந்த பாடத்தை அண்ணா கற்றார். அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி அறுபத்தி ஏழு வரை தொடர்ந்து போராடினார், ஆட்சி அமைத்தார். இனி ஒருபோதும் தேசிய கட்சி உள்ளே வர முடியாது என்கின்ற அளவிற்கு ஒரு ஆட்சி அமைத்தார். அதற்கு பிறகு மாநில கட்சிகள் ஆட்சி அமைத்த மாநிலங்களில் எல்லாம் தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வந்துவிட்டன. ஆனால் நம் நாட்டில் அது நடைபெறவில்லை. காரணம், பெரியார் வழியில் அயராது போராடியது. அந்த அண்ணாவின் வழியில், பெரியாரின் வழியில் கலைஞரும் போராடினார். இந்த நாட்டின் இன்றைய வளர்ச்சி, கண்ணுக்கு முன்னால் இருக்கின்ற அத்தனை வளர்ச்சிக்கும் காரண கர்த்தாவாக, நம்மையெல்லாம் வாழ வைத்தவராக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்ந்து மறைந்தார்.
அதற்கு பிறகு என்ன ஆகும் என்று கேட்டார்கள். இன்றைக்கு முதலமைச்சர் தன்னுடைய பிறந்த நாள் விழாவிற்கு வெளியிட்டிருக்கக்கூடிய உறுதிமொழியை எடுத்து பாருங்கள். நாட்டில் எந்த முதலமைச்சருக்கும் இந்த தகுதி வராது. என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்து செய்தியாக வாழ்த்து செய்தி சொல்லுவதை விட என்னுடைய பிறந்த நாளில் உங்கள் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள உறுதிமொழி தருகிறேன் என்று ஒரு உறுதிமொழியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த உறுதிமொழியின் கடைசி வரிகள் என்ன? சத்தமாக எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாழ்க சுயமரியாதை, வாழ்க பெரியார். நன்றி.